The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், தமிழ்நாட்டில் தமிழர்களை இந்த திராவிட கட்சிகள் ஹிந்தி கத்துக்க விடாம தடுக்கிறாங்க அப்படின்றது தான். ஆனா அவங்க ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல இதுக்கு அப்படியே நேர்மாறா அவங்க நடந்துக்கிறத தொடர்ச்சியா நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதுல சில தினங்களுக்கு முன்னாடி பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்துல இருந்து ஹிந்திக்கான எதிர்ப்பு அப்படின்றத பாரதிய ஜனதா கட்சியே வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அதைத்தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். மகாராஷ்டிரா மாநிலம் பாரதிய ஜனதா கட்சி இப்போ ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மாநிலம். மொழி அளவுல பார்த்தா கிட்டத்தட்ட தமிழை எந்த அளவுக்கு தமிழர்கள் தூக்கி பிடிக்கிறாங்களோ அதே அளவுக்கு மராட்டியை தூக்கி பிடிக்கக்கூடிய மராட்டியர்கள் வாழக்கூடிய மாநிலம் தான் மகாராஷ்டிரா. இங்க ஹிந்தி திணிப்பு அப்படின்றதெல்லாம் தமிழ்நாட்டுல செய்யற மாதிரியான விஷயங்களா மேற்கொண்டாங்கன்னா தமிழர்கள் மாதிரி ரொம்ப சாஃப்டா அணுகக்கூடியவங்க எல்லாம் கிடையாது மராட்டியர்கள். அவங்களுடைய ஆக்ஷனே வேற மாதிரி இருக்கும். அது பாரதிய ஜனதா கட்சிக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கு. அதனாலதான் மும்மொழி கொள்கை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தமிழ்நாட்டுல வந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தொடங்கி பல பேர் வந்து மேடை போட்டு பேசிட்டு இருக்கக்கூடிய அதே பாரதிய ஜனதா கட்சி மகாராஷ்டிரா மாநிலம் அப்படின்னா மட்டும் அவங்களுடைய அந்த குரலை சற்று அடக்கி வாசிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. சமீபத்துல மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. ஆங்கிலம் பேசுறது பத்தி நம்ம எல்லாரும் வெட்கப்படணும், விரைவில் ஹிந்தி மொழியை ரொம்ப பெருமையுடன் பேச தொடங்கணும்னு அவர் பேசியிருந்தாரு. தமிழ்நாட்டுல அதுக்கு கடுமையான பேக் ஃபயர் ஆயிருந்துச்சு. ஏன்னா இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது நாட்டை முன்னேற்றாம அதை பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்றதுதான் கல்வியாளர்கள் தொடங்கி தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் தொடங்கி பலரும் சொல்லியிருந்தாங்க. ஆனா மகாராஷ்டிரா மாநிலத்துல அதிகபட்சம் இல்லைங்க, வெறும் 5ஆம் வகுப்பு வரைக்கும் ஹிந்தியை கத்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியை மகாராஷ்டிரா அரசு ஒரு விதமா மறைமுகமா எடுக்க தொடங்கினாங்க. அதை உணர்ந்துகிட்ட அங்கிருந்த மராட்டி மொழி ஆர்வலர்கள் உடனடியா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அப்புறம் என்ன, உடனடியா பேக் அடிச்சிட்டாங்க. அதுல இருந்து இல்ல இல்ல மகாராஷ்டிராவில ஹிந்தியெல்லாம் கட்டாயம்லாம் கிடையவே கிடையாது, ஏற்கனவே 6ஆம் வகுப்புல இருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் தேவைப்படக்கூடியவங்க ஹிந்தி கத்துக்கலாம்ன்ற ஒரு முடிவெல்லாம் கூட இருந்துச்சு. ஆனா பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நாங்க அதெல்லாம் மாத்தி இருக்கிறோம். 5ஆம் வகுப்பு வரைக்கும் ஹிந்தி கத்துக் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்றதெல்லாம் சுத்த பேத்தல், அது யாரும் நம்பாதீங்க அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அமைச்சர்களே ஸ்டேட்மெண்ட் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தான் அங்க ஹிந்திக்கான ஆதரவு அப்படின்றத பாரதிய ஜனதா கட்சியினர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல ஒரு படி மேல போய் ஒரு 15 மொழிகளுக்கு மேல நாங்க லிஸ்ட் பண்ணிருக்கோங்க. அதுல ஒரு மொழி தான் ஹிந்தி. தேவைப்படக்கூடியவங்க கத்துக்கிட்டோம், அதை நாங்க யாரும் போய் ஹிந்தியை கட்டாயமா கத்துக்கோங்க, இல்ல இல்ல ஹிந்தியை கத்துக்கோங்கன்னு கூட சொல்றது கிடையாது. அதாவது கட்டாயத்திலிருந்து ஹிந்தி கத்துக்கோங்க, உங்க வாழ்க்கைக்கு அது நல்லது அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸை கூட நாங்க யாரும் செய்யறது இல்லை அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சியினர் கையை ஒசத்தி இருக்கிறாங்க.
இப்போ இவங்களுடைய இந்த இரட்டை நிலைப்பாட்டை எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டும்தான் தமிழுக்கு எதிரான விஷயங்களை பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தலைவர்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க கர்நாடகாவை எடுத்துக்கோங்க, கன்னட மொழிக்கு எதிரான விஷயங்களை கர்நாடகாவை சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் யாரும் பேச மாட்டாங்க. அதே நிலைமை தான் மகாராஷ்டிராவில். ஸோ இவங்களுடைய இந்த ஹிந்தி சம்பந்தமான இரட்டை நிலைப்பாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு தோணக்கூடிய விஷயங்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில் தான் இந்த சேனலை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ நான் சொன்ன இந்த தகவல்கள் எல்லாம் மற்ற ஊடகங்களில் உங்களால் பெரிய அளவில் பார்க்க முடியாது. ஆனால் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களை தமிழ் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் டெல்லியிலேருந்து இந்த சேனலை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதுக்காக நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது உங்களுடைய ஆதரவு மட்டும்தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோஸை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.